அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். அக்டோபர் 15ஆம் தேதியான இன்று ஒரு சிறந்த நாள். என்ன அப்படின்னா, அக்னி சிறகை விரித்து அகிலத்தை அண்ணாந்து பார்க்க வைத்த மிசைல் மேன் ஆஃப் இந்தியா, ஏவுகணை மனிதன் என்று போற்றப்படக்கூடிய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பிறந்த நன்னாள் நமக்கெல்லாம் ஒரு பொன்னாள் இந்நாள். அவர் பிறந்தது 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி. அவர் மறைந்தது 2015ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி. அதாவது உடல், பொருள், ஆவி அனைத்தும் இந்த சமூகத்தின் மேன்மைக்காக மட்டுமே அர்ப்பணித்தவர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு விங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்னி சிறகுகள் அப்படிங்கிற அவருடைய ஆட்டோ பயோகிராஃபி படிக்கும்போது நமக்கு நிறைய தகவல்கள், அவர் வந்து நிறைய சோதனைகளை கடந்து தான் சாதனை நாயகனாக திகழ்ந்திருக்கிறார். அதனால் அவரோட வாழ்க்கை வரலாறு நம்ம படிக்கும்போது நம்ம படுற கஷ்டமெல்லாம் ஒரு சாதாரண ஒரு சின்ன கல் மாதிரி தான். அவர் வந்து பெரிய பெரிய பாறையெல்லாம் கடந்து வந்திருக்கிறார். அதையெல்லாம் தகர்த்து எறிந்து, தடைகளை தகர்த்து, தடைகளை உடைத்து சரித்திரம் படைத்திருக்கிறார். அதாவது இகழ்ச்சிகளை புகழ்ச்சியாக மாற்றியிருக்கிறார். இப்போ அப்துல் கலாம் ஐயா வாழ்க்கையில் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. அதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படின்னா, அப்துல் கலாம் ஐயா தன்னுடைய வாழ்க்கையில் சொல்கிறார். அவருக்கு வந்து 11 வயசாக இருக்கும்போது நடந்த சம்பவத்தை சொல்கிறார். ஒரு நாள் அப்துல் கலாம் ஐயா வீட்டில் இருக்கும்போது அவருடைய கன்னத்தில் பலார் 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 பலார்னு அடி விழுவுது. அப்போ அடி விழுவுறது எதுக்கு அப்படின்னா, அடித்தது அவங்களுடைய அப்பா. இவர் எதுக்கு அடி வாங்கினார் அப்படின்னா, அப்துல் கலாம் ஐயா அவருடைய தந்தையார் ஜைனுலாதீன் அவர் வந்து ராமேஸ்வர தீவில் நாட்டாமையாக இருந்தார். அப்போ நாட்டாமையாக இருந்த சமயத்தில் இந்த சம்பவம் நடந்தது. அப்துல் கலாம் ஐயா வீட்டில் இருக்கும்போது ஒரு ஊர் பெரியவர் வந்து தட்டு தாம்பலத்தில் பரிசு பொருட்களெல்லாம் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குற வராரு. அப்பா வீட்டில் இல்லையா தம்பி அப்படின்னு அப்துல் கலாம் ஐயா கிட்ட கேட்குறாரு. அப்பா வந்து தொழுகைக்கு போயிருக்கிறாரு, அதனால் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அம்மா கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கும்போது அம்மாவும் வீட்டில் வேலையாக தொழுகையில் இருந்ததுனால அவளை ரெண்டு பேரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த தட்டு தாம்பலத்தை இங்கே வச்சுட்டு போங்க அப்படின்னு சிறுவனாக இருக்கும் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த பெரியவர் அந்த பரிசு பொருட்களை வீட்டில் வச்சுட்டு போகிறாரு. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து அப்துல் கலாம் ஐயா அவளுடைய தந்தையார் வீட்டுக்கு வராரு. வந்த பிறகு அப்துல் கலாம் ஐயா சொல்கிறாரு, இது மாதிரி உங்களை தேடி ஒரு பெரியவர் வந்தார், தட்டு தாம்பலம் இதெல்லாம் அதில் பரிசு பொருட்களெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் இப்போ அடி விழுவுது அவருக்கு. பலார் பலார் பலார்னு அடி விழுவுது. இது எதுக்காக அப்படின்னா, பரிசு பொருட்களை வாங்கக்கூடாது. அதாவது ஒருத்தர் நமக்கு இனாமாக ஒன்று தந்தால் பெருசாக அவர் ஏதாவது ஒன்று எதிர்பார்க்க, அதாவது பலன் கருதி அவர் பழக வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத தன்னுடைய மகனுக்கு சுட்டி காட்டுறாரு. அதாவது நமக்கு யாராவது ஒருத்தர் இனாம் கொடுத்தாங்கன்னா அதற்கு பதிலாக, அதாவது நமக்கு ஒன்று செஞ்சாங்கன்னா அதை விட வேறு ஏதாவது எதிர்பார்த்து தான் அப்படி பழகுறாங்க. இது மாதிரி நம்ம யார்கிட்டையும் இனாமாக எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு தன்னுடைய மகனுக்கு அறிவுரை வழங்குகிறார் அப்துல் கலாம் ஐயா அவருடைய தந்தையார். அப்போ ஒரு திருக்குரானை மேற்கோள் காட்டுறார். இறைவன் வந்து நமக்கு வந்து ஒரு பதவி கொடுக்குறார் அப்படின்னா அந்த பதவியானது அதுவே பெரிய ஒரு பரிசு. அதனால் நமக்கு கிடைத்த அந்த பதவியிலிருந்து நம்ம வேறு எதுவும் தவறான வழியில் நம்ம பெற முயற்சிக்கக்கூடாது, அறம் வழி வாழணும் அப்படின்னு திருக்குரானை மேற்கோள் காட்டி சிறுவனாக இருக்கும் அப்துல் கலாம் அவங்களுக்கு அறிவுரை வழங்குறாரு. சிறுவனாக இருந்த அப்துல் கலாம் ஐயா அவருடைய மனதில் இந்த நிகழ்வானது சிற்றுளியால் செதுக்கப்பட்ட கல்வெட்டாக அவர் மனசில் பதிந்திருது. அதனால் இந்தியாவின் ஜனாதிபதியாக அப்துல் கலாம் தன்னுடைய பதவி காலத்தை முடிக்கிறாரு. 5 ஆண்டுகள் நிறைவடைந்து ஜனாதிபதி, அதாவது மக்களின் ஜனாதிபதி என்று போற்றக்கூடியவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் வந்து பதவி காலம் முடிந்து உலகமெல்லாம் உலகளவில் அவரை பாராட்டுறாங்க. மக்கள் செல்வாக்கோடைய அவர் நிறைய பேர் புகழ்கிறாங்க. எல்லாருமே புகழ்ந்தாலும் அவருடைய காதுகளில் மீண்டும் மீண்டும் ஒலிக்கிற அந்த ஒரு அறிவுரை என்னென்னா, நம்ம வந்து பதவி காலத்தில் பரிசு பொருட்களை நம்ம யார்கிட்டையும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற அந்த அறிவுரை அவருக்கு காதில் மீண்டும் மீண்டும் ஒலித்ததுனால அதை சின்ன வயசு சம்பவத்தை மீண்டும் மீண்டும் நினச்சி பார்க்குறாரு. அதனால் அது மட்டும் இல்லை, அறம் படி வாழணும், நம்மளுடைய உழைப்பின் வழியில் போகணும் அப்படின்னால அவர் வந்து ஜனாதிபதி மாளிகை விட்டு வெளியேறும்போது எப்படி ஒரு சின்ன பெட்டியோட சூட்கேஸோடு உள்ளே போனாரோ அதே மாதிரி தான் வெளியேறும் வந்தார். அவருக்கு கொடுத்த அந்த பரிசு பொருட்களை அவர் அங்கேயே விட்டுட்டு எளிமையாக மீண்டும் வந்தார். அதனால் இந்த சம்பவம் நமக்கு எதுக்கு எதுக்காக நமக்கு இந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, இறைவன் வந்து நமக்கு தருகின்ற அந்த பதவியை வைத்து நாம் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும். அதுதான் இந்த சம்பவத்தை நான் சுட்டி காட்டுறேன். இன்றைய உலகில் குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இதில் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடான்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களுடைய வரிகள் அன்று எழுதின அந்த பாட்டு இன்றைக்கும் பொருந்தக்கூடிய அளவில் இருக்குது. எனவே உண்மை, உழைப்பு, உயர்வுன்னு இன்றைய இளைஞர்கள் அந்த அறம் வழி வாழணும், உழைப்பால் உயரணும் அப்படிங்கிறது தான் இன்றைய அப்துல் கலாம் ஐயாவுடைய சிறந்த கருத்தை இன்றைய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன். அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய புகழ் இந்த மண், மலை, கடல் இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் அவருடைய புகழ் நீடித்து இருக்கும். வாழ்க அவரது புகழ். நன்றி, வணக்கம்.